கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். சினிமா பிரபலங்களும் சர்ச்சைகளும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் மாதிரி அவங்கள பிரிக்க முடியாத ஒரு காரியமாக தான் இருக்கும் அது அப்படிங்கிறத அவங்கள சுற்றி வரக்கூடிய சர்ச்சைகளும் வதந்திகளுமே சாட்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நிலைமையில பின்னணி பாடகர் மனோ மற்றும் அவருடைய மகன்களை சுற்றி வரக்கூடிய பரபரப்பான புகார்களை பற்றியும், டிஜிட்டல் யுகத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சாமானியனையும் உண்டு இல்லாமல் ஆக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆன்லைன் மோசடிகள் எனப்படும் சைபர் குற்றங்களை பற்றியும் தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
இளைஞர்களை தாக்கியதாக பாடகர் மனோ மகன்களின் மீது புகார். தலைமறைவான மனோ மகன்களை தேடும் காவல்துறை. நீதிபதியையே அதிர வைத்த சைபர் கிரைம் கும்பல். கோப்பியம் இன்று இரவு ஒன்பது மணிக்கு உங்கள் ராஜ் டிவியில் காண தவறாதீர்கள்.
சினிமா துறையை பொறுத்தவரைக்கும் பெயரும் புகழும் பெற்ற பிரபலமான சினிமா பின்னணி பாடகரான மனோ அவர்களுடைய புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக அவருடைய மகன்கள் மீது மது போதையில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இளைஞர்களை தாக்கியதாக எழுந்திருக்கக்கூடிய புகார் குறித்த உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சென்னை ஆலப்பாக்கத்தை சேர்ந்த கிருபாகரன் மற்றும் மதுரவாயிலை சேர்ந்த பதினாறு வயது சிறுவன் ஆகியோர் பின்னணி பாடகர் மனோ அவர்களின் இரண்டு மகன்களின் மீது ஒரு புகாரை கொடுத்தனர். அதில் வளசரவாக்கம் ஸ்ரீதேவி குப்பம் பகுதியில் உள்ள கால்பந்து பயிற்சி அகாடமியில் பயிற்சி முடிந்து அதன் அருகே உள்ள உணவகத்தில் உணவு வாங்க சென்ற பொழுது அங்கே குடிபோதையில் இருந்த பின்னணி பாடகர் மனோவின் மகன் உட்பட ஐந்து பேர் தங்களை அழைத்து தகராறு செய்து தாக்கியதாகவும், அதில் கிருபாகரனுக்கு தலையிலும் உடன் வந்த சிறுவனுக்கு உடலில் பல்வேறு இடங்களில் காயம் ஏற்பட்டதாகவும் இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கும்படி புகார் கொடுத்தனர். இந்த புகாரால் பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் புகாரின் அடிப்படையில் பாடகர் மனோவின் மகன்களான ரஃபீக் மற்றும் ஜாகிர் உட்பட ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்த வளசரவாக்கம் போலீசார் புகாரின் அடிப்படையில் பாடகர் மனோவின் வீட்டிற்கு சென்று விசாரணையும் நடத்தினர். ஆனால் வீட்டில் மனோவின் மகன்களான ரஃபீக் மற்றும் ஜாகிர் ஆகிய இருவரும் இல்லாத நிலையில் ஐந்து பேர் கொண்ட தனிப்படை போலீசார் அவர்களை தேடி வந்தனர்.
இந்த நிலையில் அவர்கள் இசிஆர் அருகே தலைமறைவாக இருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து அங்கு சென்ற போலீசாருக்கு ஏமாற்றமே மிஞ்சிய நிலையில் அவர்களின் நண்பர்களான விக்னேஷ் மற்றும் தர்மா ஆகிய இருவரை கைது செய்த போலீசார் அவர்களை சிறையில் அடைத்து தலைமறைவாக இருக்கும் இருவரையும் தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில் தனது மகன்கள் மீது அவதூறு பரப்பப்படுவதாக பாடகர் மனோவின் மனைவி ஜமிலா செய்தியாளர்களை சந்தித்து இந்த வழக்கில் திருப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக பல்வேறு பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்தார். அதில் எதிர்த்தரப்பினர்தான் தங்களிடம் பிரச்சனையில் ஈடுபட்டு தங்களை தாக்கியதாகவும் அதனால் தனக்கும் தன்னுடைய மகன்களுக்கும் தான் காயமடைந்ததோடு அதற்கான சிகிச்சை பெற்ற ஆதாரங்களையும் செய்தியாளர்களிடம் முன்வைத்தார். இது பலரிடையேயும் சலசலப்பை ஏற்படுத்தியது.
எல்லாருக்கும் வணக்கங்க. நான் பாடகர் மனோஜ் சாரோட ஒய்ஃப் பேசுகிறேன். நடந்தது என்னன்னா, என் பையனோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டோம். அவர் ஃப்ரெண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடி என் பையன் போயிட்டாங்க. பையன் வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் நிற்கிறோம் வெளியே. இதுக்குள்ளே யாரோ பசங்க வந்து வீட்டு வீட்டு சைடே பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கும்போது பையன் கேட்டாங்க, எதுக்கு இப்படி பார்க்குறீங்க அப்படி இப்படி கேட்ட உடனே கெட்ட வார்த்தை பேசிட்டான் அந்த பையன். சினிமாக்காரங்க தானே, தெ தெலுங்கு கோல்ட்டி தானே நீங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டாங்க. எதுக்கூட அப்படி பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு பையன் கத்திட்டாங்க. கத்தின உடனே நாங்கள் பயந்துட்டு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டோம். அந்த பையன் பைக்கில் அப்படியே ஓடி போயிட்டு அங்கே முன்னாடி போயிட்டு ஒரு ஃபோன் பண்ணிட்டு நாலு பேர் வர வச்சுட்டாங்க. நாலு பேர் வர வச்சுட்டு சத்தம் பண்ணிட்டே இருக்காங்க, கெட்ட வார்த்தை பேசிட்டே இருக்காங்க. நாங்கள் போயிட்டு எதுக்கப்பா வேணாம் சண்டே எல்லாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பையனை கூப்பிட்டு வரும்போது கல்லெல்லாம் போட்டு அடிச்சுட்டாங்க.
ஒரு பையனுக்கு தலையில அடிபட்டிருக்கு, ஒரு பையனுக்கு முதுகு. அப்ப இவங்களுக்கு அடிபட்டதெல்லாம் என்ன சொல்றீங்க நீங்க? அப்ப இவங்களை இப்படி அடிச்சிருக்காங்க. ஒரு ரெண்டு பேரால வந்து இவ்ளோ அடி அடிக்க முடியுமா சொல்லுங்க சொல்லுங்க.
கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர்
எத்தனை பேர் அங்க கூடிட்டாங்க தெரியுமா? பாருங்க இவங்களுக்கு எவ்வளவு அடி பாருங்க.
எக்ஸ்ரே பையனுக்கு எக்ஸ்ரே எடுத்துட்டோம், போன்ஸ் எல்லாம் இதாயிடுச்சு.
ஹாஸ்பிட்டல்ல போய் பண்ணிருக்காங்க எக்ஸ்ரே. இங்க ரிப் கிட்ட இவங்க பெரிய பையனுக்கு ஏர் கிராக் ஆயிருக்கு ரிப் கிட்ட. என் ஹஸ்பண்டுக்கு தலையில அடி. இத்தனை அடியை வந்து ரெண்டு ஆளுங்க, அந்த ரெண்டு பசங்களால அடிக்க முடியுமா? அவங்க கால் பண்ணி கால் பண்ணி நாலஞ்சு பேர் இல்லாம பத்து பேர் ஆயிட்டாங்க. நான் ஸ்டாப்பா இவங்களை வந்து தாக்கியிருக்காங்க. இப்படி அடிக்க முடியுமா? கல்லால அடிச்சு, எங்க அத்தைக்கு கல்லால அடிச்சு அவங்க இங்க கையில அடிபட்டு அவங்களுக்கு தெரியல. பசங்களை காப்பாத்த போயிட்டு ஆஹ் இவங்களுக்கு பாருங்க கையில அடி, இந்த கையில பாருங்க சார், கையில அடி. இதெல்லாம் என்ன சார்? அப்போ இது பாருங்க, எங்க மாமியாரோ அவங்க நைட்டு தொடச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன சார்? இவங்க தலையில அடி. இதெல்லாம் வந்து நாங்க சரி சின்ன பசங்கடா வேண்டாம்டா, நம்ம காலையில பேசிக்கலாம், அவங்கள வந்து ஸ்டேஷன் கூப்பிட்டு வச்சு பேசிக்கலாம், வேண்டாம் இதை நம்ம பெருசு பண்ண வேண்டாம்ப்பா அப்படின்னு ஒரு தாயா அவங்களும் பசங்கடா வேண்டாம்டா அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க சார்.
அப்ப இவங்களுக்கு வந்த அடியெல்லாம் நாங்க என்ன சார் பண்ணோம்? நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போல ஆப்வியஸா. ஏன் அப்படின்னா நாங்க வந்து சரி இதுக்குள்ள அவங்க இது நம்ம பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க காலையில போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க.
சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் மனோவுடைய மகன்களான ரஃபீக் மற்றும் ஜாக்கீர் இவங்க நண்பர்களோட மதுபோதையில தங்களை அடித்ததாக கால்பந்து பயிற்சிக்கு போயிட்டு வந்த இரண்டு இளைஞர்கள் புகார் கொடுத்திருக்கக்கூடிய நிலைமையில மனோவின் மனைவி புகார் கொடுத்தவர்களின் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன, அதற்கு தாக்கப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய சிறுவனும் அவருடைய தந்தையும் சொல்றது என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
மனோவின் மனைவி ஜமீலாவின் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் விதமாக பாதிக்கப்பட்ட சிறுவனும் அவரது தந்தையும் கூறிய பதில்கள் இந்த சம்பவத்தை மேலும் பரபரப்பாக்கியது.
பேட்டி பார்த்தோம்மா நான். அவங்க ஏதோ கம்யூனிட்டிலாம் வந்து பேசுகிறாங்க. அவங்க ஆல்ரெடி ஃபீல்டில் இருக்கிற ஆள், மீடியாவில் இருக்கிற ஆள் அவங்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். அவங்க அந்த அந்த ப பிள்ளைங்களுக்கு என்ன வயசு இருக்கும்? அடித்த ப அந்த மனோ பசங்களுக்கு என்ன வயசு இருக்கும் சொல்லுங்கள்? சொல்லுங்கம்மா, என்ன வயசு இருக்கும்? முப்பது முப்பத்தஞ்சு வயசு இருக்குமா? இந்த பிள்ளைக்கு என்ன வயசு இருக்கும் சொல்லுங்கள்? பதினாறு வயசு. ஒரு தம்பி மாதிரி தானே. சரி, அவன் தப்பு பண்ணானா இவன் தப்பு பண்ணானா தெரியாது. இவன் அடிக்கும் போது நான் அந்த பிள்ளைய அடிச்சது கூட கிடையாதுங்க. இன்ன வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயம்னா மிரட்டுவேன் நான், கண்ணால் மிரட்டிட்டு போவேன் நான். அடிச்சது கூட கிடையாது. அடிக்கிறேன். நான் அடிக்கும் போது நான் அந்த வீடியோ நேற்று பார்க்குறேன். ஐயோ அப்பான்னு கத்தலை, ஐயா அம்மான்னு கத்தலை, ஐயா அண்ணா விட்டுனா அண்ணா விட்டுனாங்கிறான். ஒரு அண்ணா மாதிரி தானே உங்கள்கிட்ட கத்துறான். என்ன எதுக்கு அடிக்கிறானுங்க? எதுக்கு அடிக்கிறானுங்க? ஆமாம், ஒரு வருஷமாக வந்து உடம்பை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்துட்டு ஏதோ ஒரு மேட்சுக்கு போனோம், ஏதோ ஒரு டெவலப் ஆகுது, ஒரு புள்ள டெவலப் ஆகிற வரான். நீங்கள் மீடியாவில் இருக்க ஆளுங்க வந்து நாங்கள் உங்களை வந்து காசு பணம் கேட்கல, எதுக்கு என் சின்ன பிள்ளைய அடிக்கணும்? இந்த வயசு என்ன என்ன வயசு இருக்கு அவனுக்கு? உங்களை எதிர்த்து போராடுற வயசு அவனுக்கு? ஆ சொல்லுங்கள். அந்த மாதிரி பேர் என்ன தெரில. அந்த பசங்க அடிச்சு நான் காலைல நியூஸ் பேப்பர் என் புள்ள பேர் வந்திருக்குங்க. நேற்று வரைக்கும் பேர் வரல. எனக்கு ரித்திஷ் பதினாறு வயசுன்னு போட்டிருக்கு. அவன் லைஃப் என்ன ஆகுறது சொல்லுங்கள்? யார் கொடுப்பாங்க? நான்லாம் மனமெல்லாம் மரியா பெரிய மரியாதைலாம் வச்சுருக்கேன், அதெல்லாம் வேறு விஷயம். அது மியூசிக் அதில் வேறு. என் புள்ள லைஃப் என்ன ஆகும்னு சொல்லுங்கள்.
தான் ஒரு கால்பந்து விளையாட்டு வீரர் எனவும் விளையாட சென்ற இடத்தில் எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட பிரச்சனையால் முக்கிய போட்டிகளில் விளையாட முடியாமல் போனதோடு அவர்கள்தான் தன்னை தாக்கியதாக கூறினர். மேலும் சிறுவனின் தந்தையோ அவர்கள் தவறு செய்யவில்லை என்றால் ஏன் தலைமறைவாக இருக்க வேண்டும் என கேள்வி எழுப்பினார்.
சரி, அந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு வாங்க, நாளைக்கு ஹாஸ்பிட்டல் இது போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு வாங்க, நான் என் பிள்ளைய கூப்பிட்டு வரேன். ஒன்றும் இல்லைங்க, வந்து என் பிள்ளைகிட்ட கையை கொடுத்து நான் செஞ்சது தப்புப்பா, அண்ணன் மாதிரி இருந்தால் நான் உன்னை அடிச்சிட்டேன், தெரியாமல் அடிச்சிட்டேன், மன்னிச்சுக்கன்னு சொல்லி கேட்க சொல்லுங்கள். வேறு ஒன்றும் கிடையாது. எங்கேயோ இருக்காங்க எங்கேயோ இருக்காங்க தடுத்தோம், என் பிள்ளைங்களை வந்து க கண்ட்ரோல் பண்ணி இழுத்துட்டோம் எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ஒழிச்சு வச்சுட்டு எல்லா டெஸ்ட்டும் எடுத்துருவாங்க, எல்லா ஜெராக்ஸும் எடுத்துருவாங்க, எல்லா ஸ்கேன் எடுத்துருவாங்களா? என் பிள்ளைங்களை நல்லா வளர்த்துருக்காங்க, உங்கள் பிள்ளைங்க எனக்கு சரியாக வளர்க்கலன்னு நினைக்கிறேம்மா. அம்மா உங்களுக்கு தான்மா, மிஸ்ஸஸ் மனோ உங்களுக்கு தான்.
எங்கேயோ இருக்காங்க எங்கேயோ இருக்காங்கன்றீங்க. சரி கூப்பிட்டு வாங்க. தப்பு பண்ண முதல்ல உங்களை நீங்கள் தப்பு பண்ணால் நீங்கள் முதல்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். கொடுக்கல. சரி வாங்க, நாளைக்கு வாங்க, நான் வரேன். இது வரைக்கும் நான் வரல, ஸ்டேஷனுக்கே வரல, நான் வரேன் வாங்க. உங்கள் பிள்ளைங்களை கூப்பிட்டு வர சொல்லுங்கள். நீங்களே கூப்பிட்டு வாங்கம்மா, பார்க்கலாமா.
இந்நிலையில் மனோவின் மனைவி ஜமீலாவோ தொடர்ந்து மகன்கள் குறித்து தவறான தகவல்கள் வெளியாகி வருவதால் அவமானத்தில் அவர்கள் வெளியில் எங்கோ சென்றிருக்கலாம் என்று கூறினார். மேலும் தற்பொழுது வரை அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என தெரியவில்லை எனவும் கண்ணீர் மல்க பேசினார். அதோடு சம்பவத்தன்று தனது நண்பர்களை வழியனுப்ப வெளியே சென்ற பொழுது அங்கு வந்த இளைஞர்கள் எங்களை தகாத வார்த்தைகளால் பேசியதோடு பதினைந்துக்கும் மேற்பட்டோர் ஒன்று சேர்ந்து தாக்கியதாகவும் அதன் பின்னரே தாங்கள் எங்களுடைய பாதுகாப்பிற்காக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு போன் செய்து போலீசாரை வரவழைத்ததாக தெரிவித்தனர். மேலும் அவர்கள் தாக்கியதில் தனக்கும் தனது மகன்கள் மற்றும் நண்பர்களுக்கு காயம் ஏற்பட்டதோடு விலா எலும்பும் உடைந்து முகம், கை, கால்களில் காயம் ஏற்பட்டதாகவும் தங்களை பற்றி தேவையற்ற அவதூறுகளை பரப்புவதாகவும் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் இந்த சம்பவம் சினிமா வட்டாரத்திலும் பொதுமக்கள் மத்தியிலும் பெரும் சலசலப்பையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
ம்.
இல்ல மேடம், இப்ப தலைமறைவா இருக்காங்கன்னு சொல்றாங்களே, தாக்கு அடி வாங்கிட்டு ஏன் தலைமறைவா இருக்கிறதா இப்ப சொல்றாங்க?
இல்ல இல்லைங்க, இஷ்டத்துக்கு இஷ்டத்துக்கு டிவில இந்த மாதிரி காட்டிருந்தா அவங்களுக்கு எவ்வளவு பயமா இருக்கும், அவ்வளவு அசையமா இருக்குங்க.
இந்த வீடியோல பார்க்கும்போது கட்டையெல்லாம் வச்சிருக்காங்களே, அது அவங்க தானா?
ஆ. அப்போ போலீஸ் எல்லாம் இருக்காங்க சார். அவங்க கல்லெல்லாம் வச்சு அடிக்கும் போதும் சேஃப்டிக்காக கட்டு பிடிச்சிட்டாங்க தவிர கட்டு பிடிச்சிட்டு போலீஸ் முன்னாடி எல்லாம் அடிக்கலையே. அடிச்சா அப்போ போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அப்புறம் என் பசங்க வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டாங்க, அது சாப்பிட்டாங்க, இது சாப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு இல்லாத பொல்லாதெல்லாம் கிளப்புறாங்க. ஏ அவ்வளவு தைரியம் இருந்தா உடனே அப்போவே டெஸ்ட் பண்ணலாம் இல்லையா? என் பசங்களுக்கு அப்போவே டெஸ்ட் பண்ணலாம் இல்லையா?
இல்ல,
நாங்களா நாங்களா ஃபோன் பண்ணி கூப்பிட்டோம் சார்.
அவங்களும் அடிபட்டு.
போலீஸ்காரங்க வந்து நாங்களா ஃபோன் பண்ணிட்டு வாங்க சார், இங்க இங்க பெருசா நடக்குதுன்னு சொல்லிட்டோம். ஒன் ஒன் டபுள் ஜீரோ பண்ணிட்டா, ஒன் டபுள் ஒன் ஜீரோ த்ரீக்கு பண்ணிட்டா, ரெஸ்பாண்ட் இல்லை. அதுக்கப்புறம் போலீஸுங்களுக்கு நான் தான் கூப்பிட்டு கூப்பிட்டேன். எங்க என்கிட்ட ப்ரூஃப் எல்லாம் இருக்கு.
பெருசாகுதுன்னு சொல்லி.
ஆ பதினஞ்சு பசங்க வந்துட்டாங்க, கல்லெல்லாம் வச்சு அடிச்சிட்டு இருக்காங்க, கெட்ட கெட்ட வார்த்தை பேசிட்டு இருக்காங்க. நான் தான் கூப்பிட்டேன், வாங்க போலீஸ்காரங்க வாங்க, இங்க ஏதோ நடக்குது இப்ப அப்படின்னு சொல்லி நாங்க தான் கூப்பிட்டோம். நான் எங்க தப்பு இருந்தா நாங்க எதுக்கு கூப்பிடுறோம்?
சினிமா பின்னணி பாடகர் மனோ அவர்களுடைய மகன்கள் மது போதையில உணவு வாங்குவதற்காக வந்த இளைஞர்களை தன் நண்பர்களோடு சேர்ந்து அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலைமையில இரண்டு தரப்பு மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டிக்கிறாங்க. புகார் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய பாடகர் மனோவின் மகன்கள் இரண்டு பேரும் தலைமறைவாக இருப்பது மேலும் அவர்களுக்கு சிக்கலை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.